நம்மளோட காஃப் மசில்ஸை the second ஹார்ட்னு சொல்கிறாங்க. அது ஏன்னு தெரியுமா? இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஆக்சுவலாக நம்மளோட காஃப் மசில்ஸ் உண்மையாகவே நம்ம ஹார்ட்டை ப்ரொடெக்ட் பண்ணுது. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம காஃப் மசில்ஸில் ப்ரைமரியாக ரெண்டு மசில்ஸ் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று சோலியஸ், இன்னொன்று கேஸ்ட்ரக்னீமியஸ். இந்த ரெண்டு மசில்ஸும் கான்ட்ராக்ட் ஆகும்போது நம்மளோட மசில்ஸ்க்கு நடுவில் ஒரு வெயின் இருக்கும். அந்த வெயின் வந்து ஸ்குவீஸ் ஆகும். ஸ்குவீஸ் ஆகும்போது நம்மளோட பிளட்டை வந்து பம்ப் பண்ணி உங்களுக்கு கிராவிட்டிக்கு அகைன்ஸ்டாக மேலே புஷ் பண்ணும். அதாவது உங்கள் ஹார்ட்டுக்கு புஷ் பண்ணும். இந்த ப்ராசஸ்க்கு பேர் தான் காஃப் மசில் பம்ப்னு சொல்கிறோம். ஆக்சுவலாக இந்த கான்ட்ராக்ஷன் அப்படிங்கிற விஷயம் எப்போ நடக்கும் அப்படின்னா, நம்மளோட டோஸ் ரைஸ் பண்ணும்போது, அதாவது காஃப் ரைஸ் பண்ணும்போது, உங்களோட ஆங்கிள் ஃப்ளெக்ஸ் பண்ணும்போது, இல்லைனா வாக் பண்ணும்போது, ரன் பண்ணும்போது, இந்த மாதிரி மூமெண்ட்லாம் நம்ம லெக்கு கொடுக்குறோம் இல்லையா, அந்த மாதிரி டைமில் உங்களுக்கு இந்த கான்ட்ராக்ஷன் நடக்கும். நம்ம ஹார்ட்லேருந்து வர கார்டியாக் அவுட்புட், அதாவது வெளியில் வர பிளட் எல்லாமே ஒரு பம்பில் வரும். அந்த பிளட் எல்லாமே உங்கள் உடம்புக்கு கீழே போகும். இந்த கீழே போன பிளட் எல்லாமே கிராவிட்டிக்கு அகைன்ஸ்டாக மேலே வர முடியாமல் ரொம்ப சிரமத்தில் இருக்கும். அந்த மாதிரி டைமில் நீங்கள் உங்கள் காஃப் மசில்ஸை ஆக்டிவேட் பண்ணும்போது அது லெக்கிலேருந்து பிளட்டை மேலே திருப்பி ஹார்ட்டுக்கு கொண்டு போகும். இந்த ப்ராசஸ்க்கு பேர் தான் வீனஸ் ரிட்டர்ன்னு சொல்கிறோம். ஸோ உங்களோட காஃப் மசிலை ஆக்டிவாக வச்சுக்க வேண்டியது ரொம்பவே முக்கியம். ஏன்னா இது உங்களோட ஹார்ட்டோட ஒர்க் லோடை ரொம்பவே கம்மி பண்ணுது. சொல்ல போனால் நம்மளோட ஹார்ட் மாதிரியே இது சர்க்குலேட்டரி ஃபங்க்ஷனாக பெர்ஃபார்ம் பண்ணுது. ஸோ நீங்கள் உங்களோட ஹார்ட்டை ஹெல்த்தியாக வச்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களோட செகண்ட் ஹார்ட்டான காஃப் மசில்ஸை நல்லா ஆக்டிவேட் பண்ணுங்கள். உங்களோட ஹார்ட்டை நல்லா ஹெல்த்தியாக வச்சுக்கோங்க.